பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஹர ஹர மகாதேவ். அம்மா, நான் இந்த மகாலட்சுமி கோயிலில் ரொம்ப ரொம்ப அற்புதமானது இந்த மகாலட்சுமி. எப்படி வந்து பரமேஸ்வருடைய பார்வதி வந்து எரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு பீடமாக அமையப்பட்டாலோ, அதே மாதிரி மகாலட்சுமி வந்து எப்படி இந்த பூமிக்கு வந்து அவதரித்து விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து பல எவ்வளோ இன்னல்களை வந்து போக்கியிருக்கா. அப்போ எல்லார் வீட்டுகள்லேயுமே வந்து மகாலட்சுமி தன்மை இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாகும். அதனால் மகாலட்சுமியை வசியம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மகாலட்சுமி கோயிலை வந்து அந்த சாமி கும்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்காகவே நான் பிரார்த்தனை வச்சுக்கிட்டேன். அது மாத்திரம் இல்லை, இந்த மகாலட்சுமியை வசியப்படுத்தும் போது மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி மகாலட்சுமியை வித்மகே விஷ்ணு பத்தினியை தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். விஷ்ணு பகவானே சேர்த்து கும்பிடும்போது வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளே வந்து மகாலட்சுமியை வந்து கதவை திறந்து உள்ளே வரோம்ல, அங்கே வந்து மகாலட்சுமியை வைக்கணும். மகாலட்சுமி பார்வையில் இருக்கிற மாதிரி பெருமாளை வைக்கணும். அப்போ என்னன்னா மகாலட்சுமி வந்து வெளியே போக மாட்டாங்க. நல்லா கேளுங்க. அப்படி நீங்கள் கதவை திறந்து வரும்போது மகாலட்சுமி பார்த்தமணி நிற்பாங்க. அப்போ மகாலட்சுமி வெளியே போகலான்னு நினைக்கும்போது பெருமாள் வந்து வாசலுக்கு மேலே வந்து இருக்கும்போது பெருமாளுடைய பார்வைப்பட்டுட்டு பெருமாளுக்காகவே அங்கே தங்கிருவாங்கங்கிறது ஒரு ஐதீகம். நிறைய பிராமணர்கள் வீடுகளில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் நெகட்டிவாகவே இருக்கக்கூடாது. அப்போ நம்மளே வந்து என்ன மனசால அதை நினச்சி பார்க்கணும். மகாலட்சுமி வீட்டில் தங்கியிருக்கா, போகமாட்டா அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து எந்த ஒரு தர்தினியம் வந்து பிடிக்காது. அது மாத்திரம் இல்லை, காலையில் எந்திரிச்ச உடனே வீட்டெல்லாம் கூட்டிட்டு அந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் வாசலில் வச்சு ஒரு சூடத்தை வச்சு ஒரு கொட்டாச்சியில் எரிக்கணும். எரிச்சதுமே ஃபஸ்ட்டு முத நாளே வந்து கோமியமும் அந்த கடல் தீர்த்தம் ஏதாவது வந்து தீர்த்தங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறணும். வீட்டில் தீர்த்தம் எப்பவுமே இருக்கணும். அந்த தீர்த்தமும் இதுவும் கலந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் கலந்து வீடு பூரா தொளிச்சிட்டு அந்த ஜோதி வெளியே எரியக்கூடிய ஜோதி அணையிறதுக்குள்ள நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தீபம் ஏற்றணும். ஏதாவது நெய் விளக்கு ஏற்றணும். அப்படி நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி வந்து வெளியே போக மாட்டா. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் ஒரு 48 நாள் நீங்கள் ஏற்றி பாருங்கள் ஒரு மண்டலம். அப்படி ஏற்றும் போது உங்களுக்கு எவ்வளோ ஒரு அற்புதம் கிடைக்கும். அது 4 to 6க்குள்ளே தான் இந்த வேலையை செய்யணும். அதே மாதிரி சாயந்தரம் 6 to 7க்குள்ளே நீங்கள் இந்த வேலையை செய்யணும். அதை இப்படி பண்ணிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க இது பண்ணுறாங்க, எந்திக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னாலும் பரவாயில்லை. ஆனால் தலைமாட்டில் தான் விளக்கேற்றக்கூடாதுபடி நீங்கள் வந்து இந்த வேலையை நீங்கள் வந்து கண்டினியூவாக செய்யுங்க. நீங்கள் குடும்பம் நல்லா சிறப்பாகும். அது மாத்திரம் இல்லை, மகாலட்சுமிக்கு வந்து அவளுக்கு பிடிச்சக்கூடிய நல்லா வந்து மந்திரங்கள் வந்து உபதேசம் பண்ணிகிட்டே இருக்கணும். மற்ற குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லணும். மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து கன்னியா. கன்னியானுங்கிறது வந்து பச்சை குழந்தைங்க, 7 வயசு 10 வயசுக்குள்ளே இருக்கும்ல பெண் குழந்தைங்க. அதுகளுக்கு சாக்லேட் கொடுக்கவோ, அதுங்க பாதத்தை தொட்டு கும்பிடவோ, இது நீங்கள் என்ன குழந்தைங்க போய் பாதத்தை தொட்டு கும்பிடுன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த குழந்தைகளுடைய பாதத்தை தொட்டு கும்பிடும்போது மகாலட்சுமியவே நம்ம தொட்டு கும்பிட்றதுக்கு நமக்கு வழிவகுக்கும். அதனால் நீங்கள் மகாலட்சுமியாக நினச்சி அந்த குழந்தைகளை பாதத்தை தொட்டு கும்பிட்டு அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதையாவது நீங்கள் இனிப்பு வழங்கணும். அது மாத்திரம் இல்லை, கணவராக இருக்கக்கூடியவங்களை வந்து தன்னுடைய முழங்காலுக்கு கீழே இருக்கிற பாதத்துக்கு மேலே இருக்கிற கரண்டைக்கால்னு சொல்லக்கூடிய அந்த குதிங்காலுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா கரண்டைக்கால், அதை வந்து பிடிச்சி விடும்போது சனி பகவான் வந்து அந்த காலில் வந்து உட்கார்ந்துருப்பார். அது வந்து உடனே வந்து பெண்கள் வந்து கைப்பட்டு அதை பிடிக்கும்போது உடனே விலகி விடும். அதே மாதிரி ஆண்களும் வந்து தன்னுடைய மனைவிக்கு கால்களை அமுக்கி விடுறதுல எந்த விதத்துலேயும் தப்பில்லை. ஒரு ஆண் பெண் இருவரும் வந்து பாகுபாடு இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து சிறந்தாகும். நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு அடிமைன்னு இருந்தால் அது நல்லது இல்லை. அதுக்காக தான் வந்து விஷ்ணு வந்து படுத்திருக்கிற மாதிரியும் பெருமாள் விஷ்ணு பகவானை வந்து அப்படியே பெருமாளுக்கு வந்து மகாலட்சுமி வந்து கால்களை அமுக்கிற மாதிரி உங்களுக்கு காட்சி அளிச்சிருப்பாங்க. நமக்காக தான் இறைவனே வந்து சித்தரிக்கப்பட்டது, முன்னோர்கள் சித்தரிக்கப்பட்டது. அதனால் நீங்கள் வந்து கடவுளை வந்து மனசார நினைக்கும் போது கடவுளுடைய செயல்படி நம்மளும் நடக்கணும். அதே மாதிரி பாதங்களை தொட்டு வணங்கணும். கணவர் பார்த்துட்டு இருக்கையில தான் நம்ம வணங்கணுங்கிற அவசியம் இல்லை. கணவர் தூங்கும்போது கூட நம்ம பாதத்தை தொட்டு வணங்கணும். அது அப்படி இருந்தால் தான் கணவர் வந்து போகிற வேலைகள்லாம் ஜெயமாகும். அதே மாதிரி மனைவி பக்கத்தில் இருக்கும்போது அந்த மனைவியை வந்து காயப்படுத்தாமல் அந்த மனைவியை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்க வேண்டிய முழு பொறுப்பு கணவருக்கு வந்து சேரும். கணவர் வந்து அவங்கள கண்டும் காணாமல் இருந்தால் அது எப்படி அவங்களுக்கு ஒரு சந்தோஷமோ அவங்களுக்கு ஒரு அவங்கள இது பண்ணுறதோ பக்கத்து வீட்லையா போய் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. ஆல்ரெடி இப்படி முக்கால்வாசி இடங்கள்ல பக்கத்து வீட்டில் தான் அவங்களுடைய ஆசபாசங்களுக்கு பேசுகிறதோ உதவியோ துணையோ தேடுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு கணவர்கள் கொண்டு போகக்கூடாது. மனைவியர்களும் தன்னுடைய கணவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நடந்துக்கிறணும். அது மாதிரி கணவருடைய ஆயுள் காலம் அதிகமாக இருக்குன்னா பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு அவங்களுடைய பாதங்களை இது பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு பாலை எடுத்து பாலில் கழுவி அதை கொண்டு போய் ஆலமரம் அரச மரத்துக்கு ஊற்றி அதை நீங்கள் தொட்டு வணங்கும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், உங்களுக்கு எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்கு அதை தீர்த்து வைக்க முடியும். யார் யாருக்கெல்லாம் திதி கொடுக்கணும், பூஜை பண்ணணும் அப்படின்னா, இந்த கயாவில் போகிறேன் நான். அதே மாதிரி ஹரித்துவார், ரிஷிகேஷ், கேதார்நாத், அமர்நாத், பசுபதிநாத், காசி எல்லா இடத்துக்கும் போகும்போது அவங்களுக்கு யாருக்கெல்லாம் அவங்களுடைய பித்ருலோக்கு திதி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ இதில் பதிவிடுங்க. நான் வந்து உங்களுக்கு நான் பண்ணுறேன். இல்லையா இங்கே பேர் இதுகளை இது வாட்ஸ்அப்பு மூலியமாக அனுப்பிச்சி விடுங்க. நான் உங்களுக்கு அவங்களுக்கு அதை பண்ணி குறைகளை போக்குறேன். அது மாத்திரம் இல்லை, எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும், உங்களுக்கு எந்த மாதிரி சந்தேகமாக இருந்தாலும் என்னட்ட கேளுங்க. கேட்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இதை வந்து என் சிஷ்ய பிள்ளைய பார்த்து எனக்கு வந்து சொல்லுவாங்க. அதை நான் வந்து கண்டிப்பாக மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன். என்னுடைய வாழ்நாள் முழுதும் மக்களுக்காகவே. வாழ்க வளமுடன். ஹர ஹர மகாதேவ்.